நாங்கள் ஒவிக்கு டூர் போயிட்டு இருக்கோங்க. நம்ம நான் சேட்டப்பிள்ளையார் கோயிலுக்கு போக வரைக்கும் வீடியோ அவ்வளோவா எடுக்கலை இன்னைக்கு. ஏன்னா கொஞ்சம் இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டு, ஆனால் வீடியோ எடுக்கல. பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் டிரைவர். டிரைவர் முட்டை பூச்சி. நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாவது பண்ணணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் எங்கள் அண்ணன் சட்டை பூச்சி.
இவன் தான்
ஆனால் நீங்கள் தான்
இவன் தான் அட்டை பூச்சி.
எங்கள் அம்மா பேர் இளவரசி. ஆ, நீங்கள் தான் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்.
வேற
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அதை பெல் ஆளை போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வரும்.
ஆமா.
நானே நிறைய வீடியோ போ பார்த்துருக்கேன். அதில் யாரும் பண்ண மாட்டீங்க, இல்லை எப்படி பண்ணுவீங்க? சரி, bye bye, tata, bye bye, tata.